போட்டு கிழிச்ச லட்சணம் போதும் டீ போதும். ஏன்னா மருமவ வீட்டில் எப்படி குடும்பம் பண்ணுறா, ஏழா பண்ணுறா, எத்தனை பேர் வீட்டுக்கு போயிட்டு இது மாதிரி சண்டை மூட்டி வைக்கிறா, அதெல்லாம் சரி பண்ணுவோம்னு பண்ணுங்கடி. அடுத்த வீட்டை இழுத்து கோட்டு வீட்டுக்கு நிற்காதீங்க டி. என் வீட்டில் கொலையே உருண்டு போச்சு கொலையே. என் மவளுவ வந்து 4 நாள் நிம்மதியாக இருக்க முடியல. உன் மருமவை சேர்ந்து என் மருமவளை குழப்பி விட்டு ஒரு வாய் தண்ணி டீ தண்ணி வச்சு கொடுக்க துப்பு இல்லை என் மருமவக்காரி என் மவளுக்கு. இதெல்லாம் எந்த வீட்டில் நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்படிலாம் ஏண்டி கிடக்குறீங்க நாட்டில்? என் மருமவ நல்லா தான் இருந்தா ஆரம்ப கட்டத்தில். உன் மருமக கூடி விசாலாட்சி மருமக கூடியும் சேர்ந்ததுலேருந்து என் குடும்பமே நாஸ்தி ஆயிடுச்சு, நாஸ்தி. என்னக்கா நீ வர இப்படி பேசுகிற? எனக்கு வர மனசே கஷ்டமாக இருக்குக்கா. எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல. வாக்கா வந்து உக்காருக்கா. என் மருமவ பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்பா, அவளை நம்ப முடியாது பாட்டுக்க. வந்து உக்காருக்கா. ஏக்கா எனக்கு உடம்பு முடியாத கடனும் ஒரு மாசமா உன்னை வந்து பார்க்க முடியலன்னு சொல்லிவிட்டு இப்படி எல்லாம் கேட்குறியா? நான் செட்டுருந்தாதான் பண்ணி வந்துருப்பீங்களோ? ஏக்கா ஒன்றுக்குள்ளே ஒன்று மண்ணுக்குள்ளே மண்ணுன்னு இருந்தோமே.